வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா நீர்நிலைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்ட் பாருங்கள். கிணறுக்கு வந்து குவாங், குவா. நெக்ஸ்ட்டு குளம், பாண்டுக்கு குளம் குட்டை சொல்லுவோம்ல, குளத்துக்கு வந்து தாலாப், தாலாப். நெக்ஸ்ட்டு ஓடை, ஸ்ட்ரீம்க்கு என்ன சொல்லுவோம்னா தாரா, தாரா. நெக்ஸ்ட்டு மலை, ரெயினுக்கு வந்து வர்ஷா, வர்ஷா. பாரிஸ்னு சொல்லலாம், பாரிஸ். நெக்ஸ்ட் இதுக்கு நிறையா வேர்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஏரி, ஏரிக்கு வந்து சரோவர், சரோவர், லேக். நெக்ஸ்ட்டு ஆறு, ரிவர். அதுக்கு நம்ம நதி சொல்லுவோம்ல தமிழில், அதே தான் ஹிந்திக்கும் நதி, நதி. நெக்ஸ்ட்டு தண்ணீர், இது எல்லாத்துக்கும் தெரியும் சரியா? பானி, பானி, பானிபூரி நம்ம சாப்பிடுவோம்ல, அதுலேயே பானின்னு நம்ம நிறையா தெரிஞ்சிருப்போம். வாங்க நெக்ஸ்ட்டு போவோம். அலை, வேவ்ஸ் இருக்குல்ல, சிற்றலை பேரலை, அது மாதிரி வேவ்ஸ்க்கு வந்து லஹர், லஹர். நெக்ஸ்ட்டு வெள்ளம், ஃப்ளட்டுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாடு, பாடு. இங்கே தமிழில் வந்து பான் தான் போட முடியும், பாடுன்னு. ஸோ இது நம்ம ஸ்பெல் பண்ணுறப்ப ஹிந்தியில் சொல்கிறதும் தமிழில் எழுதுகிறதும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ வெள்ளத்தில் பாடு. நெக்ஸ்ட்டு கடலுக்கு வந்து சமுத்திர, சமுத்திர.